இந்த டிராஃபிக்கு நமக்கு ஒரு அருமையான பாடத்தை சொல்லித் தருதுங்க. வாழ்க்கை என்றைக்குமே சுலபமானதாக இருக்கும், ஈஸியாக போக முடியும்னு சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக நமக்கு இது மாதிரி ஒரு தடைகளோ இல்லை தடங்களோ வரும்போது நீ அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தாங்க இந்த டிராஃபிக் சூப்பராக சொல்லி கொடுக்குது. நீ வந்து ஒரே இடத்துல நிற்காம கொஞ்சம் கொஞ்சமாக அடி எடுத்து வை. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன அடியும் உன்னுடைய பாதையையும் உன்னுடைய இலக்கையும் சென்றடையறக்கு உதவும். ஆனால் நீ எந்த முயற்சியுமே செய்யாமல் ஒரே இடத்துல நின்றுருக்க அப்படின்னா கண்டிப்பாக
உனக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது தொந்தரவாக அமையும்
அப்படின்னு இந்த டிராஃபிக் நமக்கு அருமையான ஒரு மெசேஜ் சொல்லுதுங்க. முன்னோக்கி செல்கின்ற பாதை உனக்கு எப்பொழுதும் வளர்ச்சியை தரும். வாழ்க்கையில் உனக்கான பாதை வரும் வர பொறுமையாக இரு. ஆனால் பொறுமையாக ஒரே இடத்துல இருக்காத, முன்னோக்கியே இரு. பொறுமையாகவும் கவனமாகவும் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கு
வெற்றியை தான் தரும்.